Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு டேஸ்டியான குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்ச இடியாப்ப கொழுக்கட்டை எப்படி செய்யறதா பார்க்க போகிறோம். நம்ம எப்போவுமே இடியாப்பத்துக்கு என்ன பண்ணுவோம், தேங்காய் பால் வச்சு சாப்பிடுவோம், இல்லைன்னா சர்க்கரை வச்சு சாப்பிடுவோம். இந்த மாதிரி இடியாப்ப கொழுக்கட்டை கொடுத்து பாருங்கள், குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. எப்படி செய்யலான்னு பார்த்துடலாமா? அதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் இடியாப்ப மாவு சேர்த்துக்கோங்க. பச்சரிசி மாவும் சேர்த்துக்கலாம். கடையில் நான் இன்றைக்கி கடையில் விற்கிற இடியாப்ப மாவு தான் சேர்த்துருக்கேன். அதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த மாவில் நல்லா கொதிக்கிற தண்ணியை நல்லா கொதிக்க கொதிக்க சேர்த்துக்கோங்க. அப்போ தான் மாவு வந்து இப்போவே நல்லா வெந்துடும். அதுக்காக தான் நல்லா கொதிக்கிற தண்ணியை சேர்த்துக்க சொல்கிறேன். கொதிக்கிற தண்ணியை சேர்த்துட்டு நீங்கள் வந்து ஒரு ஸ்பூன் வச்சு கிளறி விட்டுக்கோங்க. ஏன்னா வந்து நம்ம கொதிக்க கொதிக்க தண்ணி சேர்த்துருக்கிறதுனால சூடாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம கை பொறுக்கிற சூடு வந்த பிறகு நம்ம கையை வச்சு நல்லா மாவை நல்லா உப்பு எல்லாம் சேர்ற அளவுக்கு நல்லா பிசைஞ்சுக்கோங்க. உங்களுக்கு தண்ணி பத்தாத மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் லைட்டாக தண்ணி தெளித்து தெளித்து நீங்கள் வந்து மாவை நல்லா பிசைஞ்சு வச்சுக்கோங்க. மாவை வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா பிசைஞ்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், மாவு வந்து ஒரு பத்து நிமிஷம் அது அப்படியே ஊறட்டும். இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து உள்ளே வைக்கிறதுக்கு நம்ம பூரணம் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. அதில் நுணுக்குன வெல்லத்தை சேர்த்துக்கோங்க. இந்த வெல்லம் கரையிறதுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க, நிறைய சேர்த்துக்க வேணாம். இதுலேயே நமக்கு வந்து வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சி வந்துடும். நல்லா வெல்லத்தை கரைய விட்டுக்கோங்க. சிம்லேயே வச்சுக்கோங்க. நமக்கு வந்து கொஞ்சம் தான் நம்ம செய்கிறோம், அதனால வந்து சிம்லேயே வச்சு செய்யுங்க. வெல்லம் வந்து ஓரளவு ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே கொதிக்க தண்ணியில் நல்லா கரைஞ்சி கொதிக்க ஆரம்பிச்சிடும். நமக்கு பாகு பதம், கம்பி பதம் அது மாதிரிலாம் நமக்கு தேவையில்லை. இந்த வெல்லம் வந்து அந்த தண்ணியில் மட்டும் கரைஞ்சி வந்தால் போதும். உங்களுக்கு வெல்லம் வந்து தூசியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா வெல்லம் கரைஞ்ச பிறகு அதை நீங்கள் வந்து ஒரு வடிகட்டி வச்சு வடிகட்டிட்டு நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். நான் இதை ரெண்டு மூணு டைம் யூஸ் பண்ணியிருக்கேன், அதில் தூசி இல்லை, அதனால வந்து நான் அப்படியே சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து அந்த வெல்லம் நல்லா கரைஞ்ச பிறகு அதில் நான் ஒரு மூடி தேங்காயை திருவி அது கூட சேர்த்துக்கிறேன். இப்போ அந்த வெல்லத்தோட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இப்போ இது கூட நான் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கிறேன். நெய் சேர்க்கும் போது நல்ல வாசமாகவும் இருக்கும், நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதுக்காக இதில் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கிட்டு இப்போ அந்த தேங்காய் கூட நல்லா நெய் வந்து நல்லா மிக்ஸ் ஆகுற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் இது கூட நான் வந்து ஏலக்காய் மூணு ஏலக்காயை நான் நுணுக்கி இது கூட சேர்த்துக்கிறேன். சப்போஸ் நீங்கள் ஏலக்காய் பவுடர் இருந்துச்சுன்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வத்தி வர அளவுக்கு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. கை ஸ்பூன் வச்சு கிளறி விட்டுக்கோங்க. கட்டி பட்டுடுச்சுன்னா நமக்கு வந்து நல்லா பூரணம் ஒழுங்காக வராது, அதனால் கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ பாருங்கள், நல்லா கெட்டி ஆயிடுச்சு. இது ஒரு ஒரு பக்கம் இருக்கட்டும். இது இப்போ நம்ம வந்து என்ன பண்ணலாம், இடியாப்பத்தை நம்ம புழிஞ்சு எடுத்துக்கலாம். அதுக்கு நான் இன்றைக்கி இடியாப்ப அச்சு தான் எடுத்துக்கிறேன். இடியாப்ப அச்சில் வந்து நான் இடியாப்ப புழியிற அச்சை போட்டுக்கிட்டு, இது முறுக்கு அச்சு, இது இந்த முறுக்கு அச்சில் வந்து நம்ம இடியாப்பம் புழியறதுக்கு அச்சு இருக்கும்ல, அதை நான் போட்டுக்கிட்டு உள்ளே வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் மட்டும் எண்ணெய் அப்ளை பண்ணிக்கிறேன். அப்போ தான் மாவு வந்து நமக்கு ஒட்டாமல் புழியறதுக்கு நல்லா ஈஸியாக வரும். அதுக்காக தான். இப்போ பாருங்கள், மாவு முன்னாடிக்கும் இப்போவும் நான் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இப்போ அந்த முறுக்கு அச்சில் நம்ம வந்து எடுத்து ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவை அது கூட சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு பிளேட் எடுத்துக்கோங்க. அந்த பிளேட்டில் ஒரு வாழை இலையை வச்சுக்கோங்க. நம்ம நார்மலாக எப்படி இடியாப்பம் புழிவோமோ அதே மாதிரி அந்த வாழை இலையில இடியாப்பத்தை புழிஞ்சுக்கோங்க. இப்போ இடியாப்பத்தை புழிஞ்சாச்சு. இப்போ இது மேலே நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற பூரணத்தை அது மேலே அப்படியே நம்ம எப்படி கொழுக்கட்டைக்குள்ளே வைப்போமோ அதே மாதிரி அந்த பூரணத்தை வச்சுட்டு அந்த வாழை இலையை அப்படியே மடிச்சு விட்டுக்கோங்க. சப்போஸ் உங்ககிட்ட வாழை இலை இல்லை அப்படின்னா நீங்கள் என்ன பேப்பர் இருக்கும்ல, எண்ணெய் வாங்கின கவர் இருக்கும்ல, அதை வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் பட்டர் ஷீட்டு கூட வச்சுக்கலாம். இன்றைக்கி எங் என்கிட்ட வாழை இலை இருந்துச்சு, அதனால நான் வச்சுக்கிறேன். இப்போ நான் ஒவ்வொரு இடியாப்பத்துக்கும் நான் ஒவ்வொரு வாழை இலை தான் யூஸ் பண்ண போகிறேன். உங்கள்கிட்ட வந்து வாழை இலை இல்லை அப்படின்னா எண்ணெய் கவரில் நீங்கள் இந்த மாதிரி இடியாப்பத்தை புழிஞ்சு நீங்கள் எடுத்து எடுத்து வச்சு கூட செய்யலாம், நல்லா தான் வரும். இப்போ நம்ம எல்லா மாவுலையும் அதே மாதிரி இடியாப்பத்தை புழிஞ்சு நம்ம உள்ளே வந்து பூரணத்தை வச்சு மடித்து விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாமே புழிஞ்சாச்சு. இப்போ நம்ம இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். அதுக்கு இட்லி பானையில் நல்லா தண்ணியை வந்து நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. கொதிக்க வச்சதும் நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற அந்த இடியாப்ப கொழுக்கட்டையை இந்த மாதிரி இடியாப்ப இடி வேக வைக்கிற இட்லி வேக வைக்கிற தட்டில் இந்த மாதிரி மேலே வச்சு வேக வச்சுக்கோங்க. இது வேகிறதுக்கு வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகும், வெயிட் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், இலையோட அந்த இடியாப்பம் வெந்து எவ்வளோ சூப்பராக இருக்கும். நீ உங்களுக்கு நான் சொன்னால் உங்களுக்கு தெரியாதுங்க. அந்த வாழை இலையோட வெந்து அதோட டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். எப்படி வெந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம வந்து அதை தனியாக பாத்திரத்தில் தனியாக கொட்டிக்கலாம். இது தனியாக கொட்டிட்டு நான் உங்களுக்கு பிரித்து காட்டுறேன் பாருங்கள். உண்மையாகவே சூப்பராக வெந்திருக்கும், டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். இப்போ நான் உங்களுக்கு எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா நான் பிரித்து காட்டுறேன் பாருங்கள்.
அவ்வளவுதாங்க, நம்ம இடியாப்பம் எல்லாமே சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் இதில் ஒன்றை வந்து கட் பண்ணி காட்டுறேன். அது எப்படி உள்ள பூர்ணம்லாம் இருந்து இடியாப்பம் எவ்வளோ சாஃப்டாக சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். உங்களுக்கு நான் கட் பண்ணி காட்டுறேன். உண்மையாகவே டேஸ்ட் வேறு லெவலில் இருந்துச்சு. குழந்தைங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் செஞ்சு கொடுக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கங்க. அவ்வளவுதாங்க. சேனல் பிடிச்சிருந்தா, வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நாளைக்கு இதே மாதிரி வேறொரு ரெசிபியோட பார்க்குறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டேஸ்ட் சூப்பராக இருந்துச்சு. பாய்.